வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஐபிஎல் மினி ஏலம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. பட் இதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ட்விஸ்ட்டு நடக்க போகுது. ஏன்னா வந்து TRADE விண்டோவை திரும்ப வந்து ஓப்பன் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணும் பட்சத்தில் ஒரு சில வீரர்கள் வந்து அணி மாற போகிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸில் தான் வந்து பெரிய ஒரு கலவரமே நடந்து வந்துட்டுருக்கு. ஏன்னா வந்து ரோஹித் தலைமையில் ஆடுறதுக்கு தான் பும்ரா, சூரியகுமார் யாதவ், இஷான் கிஷன் போன்ற பிளேயர்ஸ் வந்து விருப்பப்படுறாங்க. hardik pandya தலைமையில் ஆடுறதுக்கு அவங்களுக்கு பெருசாக விருப்பம் வந்து கிடையாது. அதனால் வந்து அதிருப்தியை பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடியே சூரியகுமார் யாதவ், பும்ரா போன்ற பிளேயர்ஸ் வந்து ஆல்ரெடியே வந்து வெளிப்படுத்திட்டாங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியா உள்ளே வந்த உடனே பிளேயிங் லெவலில் வந்து மாற்றம் இருக்கும், ஸ்குவாடில் வந்து மாற்றம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதனால் வந்து பாண்டியா தலைமையில் வந்து ஆட விருப்பம் இல்லாமல் பும்ரா பார்த்தீங்க அப்படின்னா மும்பையை விட்டு விலகுவதற்கு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. மேனேஜ்மெண்ட்டுக்கும் பிளேயருக்கும் இடையே பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த பிளேயரை வந்து அந்த ஃப்ரான்ச்சைஸ் வந்து வச்சுக்க மாட்டாங்க. அந்த வகையில் வந்து CSK மற்றும் மும்பை இவங்ககிட்ட இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து CSK அணியில் வந்து தீபக் சகரை விட்டு கொடுப்பதற்கு வந்து இப்போ வந்து CSK வந்து முடிவு பண்ணியிருக்காங்களா. சிஎஸ்கேல வந்து தோனியை விட ஒரு சில வீரர்கள் வந்து அதிகமான சம்பளம் வாங்குறாங்க. அதில் வந்து ஜடேஜாவுக்கு பதினாறு கோடி சம்பளம், இன்னொரு புறம் தீபக் சகாருக்கு வந்து பதினாலு கோடி ரூபாய் வந்து சம்பளம். அப்போ வந்து பும்ராவை வாங்குவதற்கு CSK வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதற்கு பதிலாக வந்து தீபக் சகாரை mumbai indians வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பும்ராவுக்கு இப்போ பும்ரா சஹார் அப்படின்னு பார்க்குறப்ப சஹார் தீபக் சகாரை வச்சு நம்ம வந்து பவர் பிளேயில் வந்து விக்கெட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து மும்பை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து பும்ரா வந்தார் அப்படின்னா பும்ரா மற்றும் பதிரனா இவங்களுடைய காம்போவில் டெத் ஓவர்ஸில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மாறலாம் அப்படின்னு CSK வந்து பிளான் பண்ணியிருக்காங்களா. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினாலு இல்லைனா வந்து பதினாறு கோடி ரூபாய் கொடுத்து பும்ராவை உள்ளே கொண்டு வருவதற்கு CSK முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. மும்பையும் பார்த்தீங்க அப்படின்னா தீபக் சகாரை கேட்குற காரணத்தினால தான் இந்த ட்ரேடில் வந்து இழுபறி நிலவிட்டுருக்கு. எப்படியும் வந்து அந்த TRADE வந்து வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. நன்றி.